இணைந்திருக்கிறார். மூத்த பத்திரிகையாளர் மீண்டும் இணைந்திருக்கிறார். சார், இந்த உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு இன்றைக்கு எதை தெளிவுபடுத்தி இருக்கிறது?
இல்ல, நான் எப்படி புரிந்து கொள்கிறேன் என்றால், அந்த இந்திய அரசியல் சட்டத்தின் பிரகாரம் அந்த டிவிஷன் ஆஃப் பவர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஜனநாயகத்தின் நான்கு தூண்களும் தனித்தனியாக செயல்படும். ஒருவருடைய அதிகாரத்தில் மற்றவர்கள் தலையிட முடியாது, அது தலையிடவும் கூடாது என்பதை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதன் மூலம் வந்து ஐந்து நீதிபதிகள் கொண்ட அந்த குழுவில் என்ன அமர்வுல என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநருக்கோ மாண்புமிகு குடியரசுத் தலைவருக்கோ எந்த விதமான காலக்கெடுவும் விதிக்க முடியாது, அவர்கள் சுயாதீனமாக இயங்கக்கூடியவர்கள். அப்படித்தான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அழுத்தம், அதை மறைமுகமா சொல்றேன்னா, நீங்கள் ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ அழுத்தம் கொடுத்து அதன் மூலம் அவரு சட்ட மூலத்தை சட்ட வரைவி சட்டமாக்குவதற்கு முயல முடியாது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். நான் இந்த தீர்ப்பு வந்தவுடனே புதுடில்லியில் இருக்கக்கூடிய மிக மிக மூத்த வழக்கறிஞர்கள், இந்த வழக்கில் தொடர்புடையவர்கள், மிக மூத்த வழக்கறிஞர்கள் பேசிய போது அவர்கள் ஒன்று ரெண்டு கருத்துக்களை சொன்னாங்க. ஒண்ணு என்னன்னா, இந்த டீம்டு அசன்ட், அதாவது அதற்கு அனுமதி அளிக்கப்பட்டதாக கருதப்படுகின்ற அந்த விஷயத்தை வந்து நீர்த்து போய்விட்டார். அதனால் நீதிபதி பார்திவாலா மற்றும் நீதிபதி மகாதேவன் அவர்கள் அந்த தமிழ்நாடு அரசு தொடர்பாக கொடுத்த கருத்து வந்து செல்லுபடி ஆகுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. அது வந்து அது இன்னும் அந்த ஃபுல் ஜட்ஜ்மெண்ட் வரணும், அந்த வியாக்கியானத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்க்கணும். அதனால அந்த டீம்டு அசன்ட் என்பதற்கு, அதாவது அங்கீகாரம் அல்லது ஒப்புதல் கொடுத்ததாக கருதப்படுவது என்பதற்கு இந்திய அரசியல் சாசனத்தில் எவ்விதமான இடமும் இல்லை. அது மிக முக்கியமானது. இரண்டாவது என்னன்னா, இப்ப நம்ம இப்ப வழக்கறிஞர்கள் ரெண்டு பேருமே சொன்னது போல ஆளுநருக்கு மூன்று உபாயங்கள் அல்லது மூன்று வழிகள் இருக்கின்றன. முதலாவது ஒப்புதல் கொடுக்கலாம். இரண்டாவது தான் இதுல ரொம்ப சிக்கி, மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களினுடைய ஆலோசனை அல்லது பரிந்துரை அல்லது ஒப்புதலுக்கு அனுப்பலாம். அப்படி அது அனுப்பப்படும் போது, ஒரு சட்ட மூலம் ஒரு பில் அனுப்பப்படும் பொழுது அதன் மீது குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிவை எடுக்கலாம் என்று சொல்ல முடியாது. அதனால் குடியரசுத் தலைவருடைய அலுவலகத்திற்கு அல்லது குடியரசுத் தலைவரின் பார்வைக்கே ஒரு சட்ட மூலம் அல்லது சட்ட வரைவு அனுப்பப்பட்டு விட்டால் அது குடியரசுத் தலைவர் அதை பரிசீலித்து ஒப்புதல் வழங்கும் வரை யாருக்கும் அதில் தலையிடுவதற்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அந்த உபாயத்தை தான் பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆளுநர்கள் செலுத்தக்கூடும் என்பதுதான் என்னுடைய ஒரு புரிதலாக இருக்கின்றது. மற்றொன்று, மற்ற இப்ப தலையகத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அவர்கள் சொன்ன மாதிரி இது தமிழ்நாட்டில தான் இந்த பிரச்சனை வந்து பெரும்பாலும் நெருடலாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆளுநருடைய பார்வையில் மக்கள் நலன் இல்லாதது அல்லது ஆளுநருடைய பதவியின் அங்கீகாரத்தை மீறுவதாக, ஆளுநருடைய அதிகார வரம்பிற்குள் தேவையில்லாமல் தலையிடுவதாக இருக்க இருப்பதாக கருதப்படுகின்ற அந்த மசோதாக்களை தான் ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை. அதனால் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை இனி கேள்வி கேட்க முடியாது. அது மட்டுமல்ல, குறிப்பா நான் காலையிலே நேரலையில சொன்ன மாதிரி ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் வரப்போகின்றது. நீட் மசோதாவை ரத்து செய்வதாக கூறி இவர்கள் சட்டசபையில் தீர்மானம் இயற்றி அதை குடியரசுத் தலைவரின் பார்வைக்கு அனுப்பி இருக்கின்றார்கள். அதற்கு குடியரசுத் தலைவர் குறிப்பிட்ட காலத்திற்குள் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று இனி யாராலையும் எந்த வகையிலும் அழுத்தமோ நிர்பந்தமோ கொடுக்க முடியாது. அது இப்படியான விஷயங்களிலிருந்து ஆளுகின்ற தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான அரசு சில விஷயங்களை புரிந்து கொள்வார்கள், சட்ட ரீதியான மேலதிக ஒரு ஆலோசனை பெற்று நடப்பார்கள் என்பதாக நம்ம புரிந்து கொள்ளலாம். அதனால் இந்த division of powers is very very clear. உயர்நீதிமன்றம் தொடங்கி.
நன்றி திரு சிவா பரமேஸ்வரன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had uh, insulted the Tamil Thai Varthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot villa apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.